Hi hello welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். சண்டே டே ரொட்டீன் vlogன்னு சொல்கிறத விட சண்டே சமையல்னு கூட சொல்லலாம். எனக்கு இன்றைக்கி ஃபுல்லாக சமையல் ஒர்க் தான் நிறைய இருந்துச்சு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஆளுக்கு ஒரு சமையல் பண்ணி கொடுத்தேன். அதை தான் இன்றைக்கி சேனலை நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன ஹைலைட்னா, கேஸ் ஸ்டவ் கொஞ்ச நாளாக ப்ராப்ளமாக இருக்கனால ஒன் வீக்காக இண்டக்ஷனில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் குக் பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ அதுவும் இன்றைக்கி மெனு கொஞ்சம் அதிகம்தான். வீட்டு பக்கத்தில் ஃபிஷ் விற்றுட்டு வந்தாங்க. சரி ஃபிஷ் குழம்பு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம வாங்கி வச்சிடலான்ட்டு மார்னிங்கே மீன் வாங்கி வச்சுட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்துட்டு எனக்கு பிரியாணி சாப்பிடணும் போல் இருக்குது, சிக்கன் பிரியாணி பண்ணுறியா, ரொம்ப நாள் ஆச்சு செஞ்சு கொடுன்ட்டு கேட்டுட்டாரு. சரி ஆசைப்பட்டு கேட்டாரே, வேணான்னு சொல்ல முடியலை, சரி பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு. இதில் என்னென்னா, அவருக்கு பிரியாணி சாப்பிட்டா கண்டிப்பாக சிக்கன் கிரேவி இருக்கணும், சிக்கன் பிரியாணி தான் செய்யணும். மட்டன் பிரியாணியெல்லாம் சாப்பிடுவார், ஆனால் ரொம்ப பிடிச்சது இந்த சிக்கன் பிரியாணி தான். சரி அதை செஞ்சு கொடுத்துடலான்ட்டு சிக்கன் பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் வாங்க சொல்லிவிட்டு நானும் வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அந்த வேலையெல்லாம் பார்த்து வச்சுட்டு இருந்தேன். மாடிப்படியெல்லாம் டெய்லியும் கூட்டி விட மாட்டேன், இது மாதிரி ஏதாவது ஒரு லீவ் நாளில் கூட்டி விட்டுருவேன். மற்ற நாளில் நினச்சாலும் பண்ண முடியாது. இங்கே நான் இந்த வேலையை பண்ணுறதுக்குள்ளே பாப்பா எந்திரிச்சு வெளியே வந்துடுவா. பாப்பா இப்போல்லாம் சேட்டை நல்லாவே பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டா.
வா.
அவளை வச்சுக்கிட்டு வெளியே இருக்க வேலையெல்லாம் தனியாக பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதனாலேயே எல்லா வேலையும் சேர்த்து வச்சு மொத்தமாக என் ஹஸ்பண்ட் லீவ் டைமில் வீட்டில் இருக்கும்போதே பண்ணிடுறேன். இண்டக்ஷனில் பண்ணுறதுனால ஒரு டிஷ் பண்ணி முடிச்சோன்னே தான் நெக்ஸ்ட் டிஷ் பண்ண முடியும். ஸோ அதனாலே கொஞ்சம் டைம் இழுத்துருச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ரைஸ் மட்டும் செஞ்சு எடுத்து வச்சுட்டு பிரியாணி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிரியாணி ரைஸை அலசிட்டு வாட்டர் ஊற்றி ஊற வச்சுட்டு, இன்றைக்கி பிரியாணி குக்கரில் தான் பண்ணுறனால குக்கரில் ஹோல் ஸ்பைசஸ் ஆயில் சேர்த்துட்டு கட் பண்ண ஆனியனும் டொமேட்டோவும் சேர்த்துக்கிட்டேன். சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தேவையானதெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு தான் சமைக்க ஆரம்பித்தேன். அது வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். புதினா, மல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். தக்காளி, வெங்காயம், புதினா இதெல்லாம் நல்லா வதங்கினோடனே ஒரு ஆஃப் கேஜி சிக்கனை ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு அதுலேருந்து தண்ணி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். நெக்ஸ்ட் அது கூட ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா, ரெண்டு ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஆஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். மசாலாவோட ஸ்மெல்லாக போனோடனே ஒரு கப் ரைஸ்க்கு ஒன்றரை கப் வாட்டர் ரேஷியோவில் வாட்டர் சேர்த்துட்டு தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கிற டைமில் லெமன், கீ, அப்புறம் உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு உப்பு வந்து டேஸ்ட் பார்க்குறப்ப எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வந்தோடனே மீடியம் ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் வச்சு எடுத்துட்டு மூடி ஓப்பன் பண்ணாமல் தம்லேயே அப்படியே வச்சிடணும். பிரியாணி ரெடி ஆகிற கேப்பில் போய் பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு வந்து நெக்ஸ்ட்டு சிக்கன் கிரேவி ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கிரேவி பண்ணவும் ரொம்ப நேரம் ஆகாது இப்போ, ஏன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சனால வெறும் தான் கூட்டி வச்சா போதும். ஸோ அதுவும் வேலை கம்மி தான். ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஆயில் சேர்த்து ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துட்டு ஸ்பைசஸ்லாம் லைட்டாக பொரிஞ்சோடனே வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஆல்ரெடி நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் கொஞ்சம் வெந்து அதுலேருந்து தண்ணி விட்டோடனே மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா, வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா ரெண்டு ஸ்பூன், சில்லி பவுடர் ரெண்டு ஸ்பூன். இந்த குழம்பு மசாலா எப்படி பண்ணுறதுன்னு ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், போய் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இந்த குழம்பு மசாலாத்தூள் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா சொல்லிக் கொடுத்தது தான். சாம்பார் தவிர மற்ற எல்லா டிஷ்க்கும் இந்த குழம்பு மசாலா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் டைம் அரைச்சி வச்சுட்டா எனக்கு ஒரு ஒன் மந்த்துக்கு வரும். நான் ஒரு பெரிய பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிவிட்டு தேவையானதை கொஞ்சமாக எடுத்து தனியாக வச்சு யூஸ் பண்ணிப்பேன். நான் இன்றைக்கி சீரகத்தூள் சோம்புத்தூள்லாம் தனித்தனியாக சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது அதில் சீரகம் சோம்பு எல்லாமே சேர்த்து அரைச்சி அதில் சேர்த்துக்கிட்டேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு மசாலாவை நல்லா கிளறி விட்டுட்டு கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கணும். சிக்கன் நல்லா வெந்து கிரேவி ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் ரெடியானதும் அதில் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் கூட சோம்பு சீரகம்லாம் சேர்த்து அரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கிட்டால் கிரேவி ரெடி ஆகிரும். கடைசியாக கிரேவி ஓப்பன் பண்ணி அதில் கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். நம்ம சைடில் பிரியாணி ஓப்பன் பண்ணாமல் தம்மில் வச்சுருந்தோம், ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ப்ரெஷரில் நல்லா இறங்கி பிரியாணி நல்லா வந்துருந்துச்சு. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக மீன் குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மீன் குழம்புக்கு சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். ஒரு மிக்ஸி ஜாரில் தேங்காய், தக்காளி, அது கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்து தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ஆயில் சேர்த்துட்டு அது கூட வெந்தயம் சேர்த்துக்கிட்டு வெந்தயம் நல்லா பொரிஞ்சோன்னே கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அது கூட கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, நாலஞ்சு வெள்ளைப்பூடு சேர்த்து வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதில் மசாலா சேர்த்துக்க போகிறோம். இப்போ மசாலாவுக்கு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மசாலா, ரெண்டு ஸ்பூன் மீன் மசாலா, ஆஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு உப்பு போட்டுட்டு மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மசாலாவோட வாடை போகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கணும்.
மீன் குழம்பு எந்த பதத்துக்கு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக வாஷ் பண்ணி வச்சுருக்க மீன் பீசஸ் போட்டு ஒரு டென் மினிட்ஸ் சிம்மில் வச்சு எடுத்தால் மீன் குழம்பு ரெடி ஆகிடும். I hope கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.